சிஷ்யர்களுக்கும் வணக்கம். நமது அகோர மர்ம மாந்திரிக பயிற்சி நிலையத்தில் 27/6/2025 முதல் 28/6/2025, 29/6/2025 இந்த 3 நாள் மாந்திரிக பயிற்சி நடைபெறுகிறது. இந்த மாந்திரிக பயிற்சியில் இலவசமாக 6 லட்ச ரூபாய் மதிப்புள்ள பொருள் உங்களுக்கு கொடுக்கப்படும். முக்கியமாக 2 தீட்சை வாங்கும் சிஷ்யர்களுக்கு மட்டுமே இந்த பொருள் கொடுக்கப்படும். 2 தீட்சைக்கு கட்டணம் அவசியம். அது என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். 2 தீட்சைக்கு கட்டணம் அவசியம். இந்த 2 தீட்சை வாங்குறவங்களுக்கு தான் இந்த 6 லட்ச ரூபாய் மதிப்புள்ள பொருள் உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். அது என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். கருமுறை மாந்திரிக புத்தகம் 1, கருமுறை மாந்திரிக புத்தகம் 1, அனைத்து விஷயங்களும் இருக்குது கருமுறையில். அடுத்தது வந்து மூலிகை முறை மாந்திரிக புத்தகம் 500 பக்கம் உள்ள, 500 பக்கம் உள்ள மாந்திரிக புத்தகம் 2 மாந்திரிக புத்தகம். வசிய ஈடு மருந்து 50 கிராம், வசிய ஈடு மருந்து 50 கிராம். ஆண் பெண் வசிய விபூதி 100 கிராம். காளி வசியமை 50 கிராம். பச்சைமை 50 கிராம். அஷ்டகந்தமை 50 கிராம். சண்டாளமை 50 கிராம். குட்டுச்சாத்தான் my 25 gram. சர்வதேவதா வசியமை 50 கிராம். ஐங்கோலமை பிண்டமை 50 கிராம். திருமணம், நாகதோஷம், பில்லி சூனியம், செய்வினை கோளாறு அனைத்தும் நீங்கள் உடனே கல்யாணம் ஆவ இந்த my வந்து 50 கிராம். ஆண் பெண் வசியமை 50 கிராம். ஆண் பெண் வசியமை 50 கிராம். சர்வகாரிய சித்திமை 50 கிராம். குறி சொல்லுமை 50 கிராம். இந்த மையை வச்சா நீங்கள் வந்து அஷ்டகர்மத்தையும் நீங்கள் சொல்லலாம், அனைத்துமே முகம் பார்த்து குறி சொல்லலாம். 50 கிராம் மைய. அஷ்டகருமை எந்திரத்தில் தடவக்கூடிய 8 விதமான அஷ்டகர்மத்தையும் விளையாட இந்த மைய 50 கிராம். தொடுவசிய தைலம் 3 டப்பா. இந்த தொடுவசிய தைலம் 3 டப்பா. அதுக்கப்புறம் குட்டிச்சாத்தான். இந்த இதில் 5 விதமான குட்டிச்சாத்தான் ஆவாகனம் பண்ணி வச்சுக்கிறேன். கருங்குட்டி சாத்தான், வேதாள குட்டி சாத்தான், அகோர குட்டி சாத்தான், புவி குட்டி சாத்தான், குடுகுடு குட்டி சாத்தான், மலை குட்டி சாத்தான். 5 விதமான குட்டி சாத்தான் இதில் ஆவாகனம் பண்ணி வச்சுக்கிறேன். 5 வித குட்டி சாத்தானும் உங்களுக்கு தார வாக்குறேன். நானே உபாசனை பண்ணி நானே சித்திப்படுத்தி உங்களுக்கு தார வாக்குறேன். அதனால் சிஷ்யர்கள் இந்த 6 லட்ச ரூபா மதிப்புள்ள பொருள் வாங்க வேண்டும் என்றால் 3 நாள் பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்ளணும். முன்பதிவு அவசியம். முக்கியமாக முன்பதிவு அவசியம். 2 தீட்சை வாங்குறவங்களுக்கு மட்டுமே இந்த பொருள் இலவசமாக கிடைக்கும். 2 தீட்சைக்கு கட்டணம் உண்டு. முன்பதிவு பண்ணிக்கோங்க. 10 பேருக்கு மேலே பயிற்சி கிடையாது. 10 நபருக்கு மட்டுமே பயிற்சி. நன்றி, வணக்கம்.